அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க, தார் ரோடு பேஸு, பஸ் ரூட்டில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இதான் லேண்டு. கிழக்கு பார்த்த மாதிரிங்க நூற்றி முப்பது அடி ரோடு பேஸ் வருங்க ஐம்பது சென்ட்டுக்கு. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வட்டிக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பர் பூமி, கட் ரோடு பேஸ் லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாங்க அப்படியே வீடியோலேயே பார்க்கலாமுங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பு தெரியுது பாருங்க, அது வரைக்கும் வருங்க. இங்கே ஆரம்பிக்குதுங்க. இங்கே ஒரு கல் இருக்குது பாருங்க. இங்கே ஆரம்பித்து தெரியுதுங்களா? இதில் ஆரம்பிக்குது ஃபுல்லாக ரோடு பேஸு. வீடியோலேயும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பெரிய வெட்டியிலேருந்தும் வரலாமுங்க. இன்னொரு வழி இருக்குதுங்க. பூளவாடியிலேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர். பூளவாடி ஜங்ஷன்லேருந்து இந்த லேண்டு கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. சூப்பர் பூமி. ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. ஃபென்சிங் தெரியுது பாருங்க. ஃபென்சிங்கோட கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னங்கன் வரைக்கும் வருங்க. சூப்பர் பூமிங்க. இதோட ரேட்டு வந்து ஐம்பது சென்ட் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் பூமி கிடையாதுங்க. ஒரே ஒரு கையெழுத்துங்க, தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்கள், அந்த தென்னங்கன் இது வரைக்கும் வந்துடுதுங்க, ஃபென்சிங் வரைக்குங்க. பக்கத்துலலாம் ஃபுல்லாக தோப்பாக தான் இருக்குது பாருங்க. ஒரு நல்ல ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பார்டருங்க ஒரே மட்டமாக இருக்குங்க, ஸ்கொயராக வருங்க. எங்கேயுமே பூமி கிராஸ் எல்லாம் வராதுங்க. நல்ல பூமிங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த பட்ஜெட்டில் நிறையா பூமி இருக்குது, உங்களுக்கு காமிக்கணுங்க. தார் ரோடு பேஸில் இது நல்ல பூமிங்க, இதை வாங்கலாமுங்க.